நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செவிலித்தாய் அல்லது பால்குடி உறவு முறையால் தாயாகிய அன்னை ஹலீமா அஸ் ஸஅதியா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள். இவர்களை பொறுத்தவரையில் அல்லாஹ்வின் தூதர் பற்றிய உன்னதமான செய்திகளை மனதில் சுமந்து வைத்திருந்தவர்கள். அன்று அல்லாஹ்வின் தூதருக்கு பாலூட்டுவதின் ஊடாக அவர்கள் பெற்ற மாற்றங்களும் அதேபோன்று மகிழ்ச்சிகரமான நிலைமைகளும் என்பன இன்னும் ஒருவரால் கூற முடியாத அளவில் உள்ள ஒரு விடயம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பால் கொடுத்தவர்கள் அண்ணலாருடைய தாயார் அன்னை ஆமினா அவர்கள், அதே போன்று சுவைபா, அதே போன்று ஹலீமா அஸ்-சஅதியா ரதியல்லாஹு அன்ஹா. தாய் நபி அவர்கள் சிறு பிராயத்திலேயே வஃபாத்தாகிவிட்டார்கள். சுவைபா அவர்கள் அபூ லஹபுடைய அடிமை பெண். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களா இல்லையா என்பது பற்றி கருத்து வேறுபாடுகள் இருந்து கொண்டிருக்கின்றன. அவர்களை பற்றிய டிரெக்டான நேரடியான வரலாறுகள் ஹலீமா அஸ்-சஅதியா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அளவுக்கு இருக்கவில்லை. ஒன்று, நீண்ட காலமாக அவர்கள் பால் கொடுக்கவில்லை என்பது இரண்டாவது விடயம். எனினும் அன்னை அவர்கள், அன்னை ஹலீமா அஸ்-சஅதியா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் பல வரலாறுகளை சுமந்திருக்கக்கூடியவர்கள். குறிப்பாக நபி அவர்களின் விடயத்தில் அவர்கள் சொன்ன அறிவித்த சில செய்திகள், அதில் சிலவைகள் பிரபல்யமான தகவல்கள், செய்திகள் ஹசன் என்ற தரத்தில் வைத்து நோக்கப்படக்கூடிய பார்க்கப்படக்கூடிய ஹதீசுகளாக இருந்து கொண்டிருக்கின்றன.
ஹலீமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வின் தூதரை தன்னுடைய கரத்தில் எப்பொழுது சுமந்தார்கள், எப்படி எடுத்தார்கள் என்பதை பற்றிய அந்த வரலாற்று குறிப்பில் சில பகுதிகள் இங்கு கண்டிப்பாக சொல்லிப்பட்டுத்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் அது மிக மிக உள்ளத்தை ஒரு வகையில் கவலையில் ஆழ்த்தக்கூடிய, இன்னொரு வகையில் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பால் கொடுப்பதற்கு பால்குடி தாய்மார்களாக பனு சாத் என்ற கோத்திரத்திலிருந்து வந்த அந்த தாய்மார்களில் யாருமே முன் வரவில்லை. ஏனென்றால் நபி அவர்கள் தந்தை அற்றவர் என்ற ஒரு இடத்தில் வைத்து அவர்கள் பெரும்பாலானவர்கள் மறுத்து விடுகிறார்கள். ஹலீமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஆரம்பத்தில் நபி அவர்களை மற்றவர்கள் போல் மறுத்தாலும் தன்னுடைய கணவனுடைய சில அட்வைஸுகளுக்கும் இணங்க அவர்கள் மற்ற பெண்களை போன்று புறந்தள்ளிவிட்டு சென்று விடாமல் அவர்கள் நபி அவர்களை கையிலே எடுக்கிறார்கள், சுமக்கிறார்கள். அல்லாஹு தாலா இந்த பிள்ளையினூடாக எங்களுடைய சில வறுமையான நிலைமைகளை போக்கக்கூடும், சில மாற்றங்கள் ஏற்படலாம் எனக்கூடிய யூகங்கள், இதை யூகங்கள் என்பதை தாண்டி உள்ளுணர்வுகள் என்று எங்களால் யூகிக்கக்கூடியதாக இருக்கிறது. அவர்கள் வந்த ஒட்டகம் கழுதை மிக மிக பின்தங்கிய ஒரு நிலையில்தான் அது வந்தது. பிள்ளைக்கு ஊட்டுவதற்கு பால் கூட இல்லாத நிலைமையில் அவர்கள் இருந்தார்கள். ஆனால் எப்பொழுது அன்னலாரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கையில் ஏந்தினார்களோ, சுமந்தார்களோ, அவர்களுடைய பிள்ளைகள் வயிறார பால் குடித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பரக்கத், அருள்வளம் என்பன அல்லாஹு தஆலா மிகப்பெரிய அளவுக்கு காட்டினாவிட்டாலும் இந்த நிதர்சன உண்மைகளை அவர்கள் கண்டார்கள் என்ற அடிப்படையிலே அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அவர்கள் நாங்கள் வந்த ஒட்டகம் அல்லது கழுதை மிக மிக மெதுவாக நடக்கக்கூடிய நிலையில்தான் இருந்தது. திரும்பி செல்லுகின்ற நேரத்தில் அது முந்தி அடித்து கொண்டு எங்களுடன் வந்த சக தோழிகளை தாண்டி கொண்டு வேகமாக செல்ல துவங்கியது. வீட்டினுள் சென்றதற்கு பின்னால் வீட்டினுடைய நிலைமைகளும் மாற்றம் அடைகின்றன. அங்கே ஆடுகள், அவர்கள் பண்ணை வைத்திருந்தார்கள். அதனுடைய ஆடுகள் செழிப்பானதாக, நல்ல கொழுத்த ஆடுகளாக, கனத்த மடி உடைய ஆடுகளாக அவைகள் மாற்றம் அடைகின்றன. மகிழ்ச்சியும் பேரானந்தமும் அவர்களை அறியாமலேயே அவர்களுடைய வீடுகளுக்குள் வருகின்றன. 2 வருடம்தான் பால் கொடுக்க வேண்டும். அதற்கு பின்னால் பெற்றோரிடத்தில் கொண்டு போய் ஒப்படைக்க வேண்டும். ஆனால் ஒப்படைக்க மனமில்லாமல் 2 வருடம் பூர்த்தி செய்துவிட்டு நபி அவர்களை இது ஒரு எதிர்காலத்தில் நபியாக வர இருக்கக்கூடிய ஒரு சிசு அல்லவா என்ற எந்த ஒரு அறிவும் அவர்களுக்கு இருக்கவில்லை. ஆனால் அந்த பிள்ளையோடு அவர்களுக்கு அதீத ஆர்வமும் ஈடுபாடும் ஏற்படுகின்றன. இந்த சம்பவத்தோடு இன்னொரு விடயத்தை கூறியாக வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பால் குடி உறவு முறையால் சகோதர சகோதரிகள் இருந்தார்கள். அவர்களை பற்றி ஒரு பேர் பட்டியலை இவ்வாறு நான் குறிப்பிடுகின்றேன். அவர்களில் ஹம்சா இப்னு அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு, அதே போன்று அபூ சலமா, அதே போன்று ஷைமா பின்துல் ஹாரிஸ், அதே போன்று அப்துல்லாஹ் இப்னுல் ஹாரிஸ், அனீசா பின்துல் ஹாரிஸ், அபூ சுஃபியான் இப்னுல் ஹாரிஸ் இப்னு அப்துல் முத்தலிப். ஆக மொத்தத்தில் 6 சகோதர சகோதரிகளை உடையவர்களாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். பால்குடி உறவு முறையால் சகோதரர்களாகின சகோதரிகளாகினவர்கள். அவர்களில் குறிப்பிடத்தக்க சகோதர சகோதரிகள் இஸ்லாத்தை ஏற்றவர்களாக இருந்தார்கள்.
ஹலீமா சாதியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வின் தூதரை பாலூட்டி அவர்களை அரவணைத்தார்கள், வளர்த்தார்கள். மேலும் 2 வருடங்கள் முடிய கொண்டு போய் ஒப்படைத்துவிட்டு கையோடு திரும்பவும் கேட்டு பார்க்கிறார்கள் பிள்ளையை தரும்படி. பிள்ளைக்குரிய இதர பண்பாட்டு பயிற்சிகள், மொழி விருத்தி இவைகளையெல்லாம் பிள்ளைகளுக்கு பெற்றுக் கொடுக்கவும் பெற்றோர்கள், அக்காலத்து பெற்றோர்கள் நகர் ஊர்ப்புறங்களுக்கு, அதாவது கிராமப்புறங்களுக்கு பிள்ளைகளை அனுப்பக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதற்காக வேண்டி ஒரு ஊதியத்தையும் அந்த பொறுப்பிருந்து பாதுகாக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடிய தாய்மார்களுக்கு கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த பணிக்காக அவர்கள் மீண்டும் அழைத்து செல்லப்படுகிறார்கள். அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் தான் அவர்கள் மற்றைய பிள்ளைகளோடு சகோதர சகோதரிகளோடு விளையாடி கொண்டிருந்த நேரத்தில் ஒரு மனிதன், அதாவது அங்கே அறிவிக்கப்படுகிறது, ஹலீமா ரதியல்லாஹு அன்ஹா அவருடைய ஒரு பிள்ளை மறைந்திருந்து பார்க்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் சிறு வயதை உடையவராக இருக்கிறார்கள். அங்கே வெள்ளை வெண்ணிற ஆடை அணிந்து வந்த ஒருவர் நபி அவர்களை அவ்வாறே வளத்தாட்டி அவருடைய நெஞ்சை வயிறு வரைக்கும் தொப்புள் வரைக்கும் பிளந்து அதிலிருந்து ஷைத்தானுடைய ஹல் என்று சொல்லப்படக்கூடிய ஷைத்தான் ஒரு மனிதனோடு கனெக்ட் ஆகக்கூடிய பகுதி என்று இருக்கக்கூடியதை அகற்றினார்கள். அது கருப்பு நிறத்தை உடையதாக இருந்தது என்று அறிவிக்கப்படுகிறது. அதற்கு பின்னால் பழையபடி அவர்களை அவ்வாறே தைத்து அந்த நபி அவர்களை விட்டு விட்டு சென்று விட்டார். தான் கண்ட காட்சியை அவ்வாறே தன்னுடைய தாயிடத்தில் போய் சொல்ல பதற்றத்துடன் பயத்துடன் நபி அவர்களுக்கு ஏதும் ஆபத்து நேர்ந்து விடுமோ என்று சொல்லி நினைத்து அவர்கள் நபி என்று அறிந்திருக்கவில்லை. எனினும் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், நபி அவர்களை பிள்ளையை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு போய் அவருடைய தாயிடத்தில் ஒப்படைத்து விட்டார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஹைபர் யுத்தத்தின் பொழுது ஒரு பெண்மணி வருகிறார்கள், வயது முதிர்ந்த நிலைமையில். அந்த பெண்மணியை இதுதான் தன்னுடைய செவிலித்தாய் அல்லது தனக்கு பாலூட்டிய காரணத்தினால் தாயாகிய அன்னை ஹலீமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்பதை உணர்ந்து நபி அவர்கள் தன்னுடைய அந்த விரிப்பை, தன்னுடைய மேனியிலிருந்த விரிப்பை விரித்து அவர்களை அதில் உட்கார வைக்கிறார்கள், கண்ணியப்படுத்தி. மேலும் அவர்களுக்கு கனிமத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற அந்த பொருள்களில் சில பங்குகளை நபி அவர்கள் கொடுத்தார்கள் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹலீமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஹிஜ்ரி வருடம் 8 மதீனாவில் வஃபாத்தாகினார்கள். பகீயில் நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள் என்று மேலதிகமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு சஹாபி ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய வாழ்க்கை வரலாறு சம்பந்தமான பதிவில் உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.